ஹலோ நண்பர்களே, குவைத்தில் 500 தினார் லஞ்சம் கொடுப்பதற்காக நாடு கடத்திடுவேன் அப்படின்னு சொல்லி அதிகாரி மிரட்டியிருக்காரு. அது சம்மந்தமான அப்டேட்டு. நாளையிலிருந்து குவைத்தில் ஒரு புதிய சட்டம் வருது. குவைத்தில் போதைப்பொருள் உபயோகிக்கிறவங்க, பெண்கள்கிட்ட தவறான முறையில் இருக்கிறவங்க, அதே போல் தண்ணி அடிக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சேஃபாக இருங்க. குவைத் பக்கமே நீங்கள் இனிமேல் வர முடியாது. குவைத்தில் 9 நபர்கள் டீசல் திருடி கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்படி பல முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தினுடைய அப்தலி பகுதியில் 9 நபர்கள் டீசல் திருட்டில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது குவைத்தில் இருக்கக்கூடிய அப்தலி பகுதியில் ஒரு பண்ணைக்குள்ளே டீசலை வந்து மறைத்து வைத்து பல நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. குவைத்தினுடைய பிரதமரும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் யூசுப் சவுத் அல் சபா அவர்களினுடைய மேற்பார்வையின் கீழே இந்த கைது நடவடிக்கை அப்படிங்கிறது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. குவைத் முழுவதுமே தற்பொழுது செக்யூரிட்டிஸ் வந்து ரொம்பவே அதிக அளவில் வேலை செய்கிறாங்க. இதையும் மீறி இந்த மாதிரியான தவறுகள் நடப்பது மிக வருத்தத்திற்குரியது. குவைத்தினுடைய மக்களே இதில் ஈடுபடுறது ரொம்ப ரொம்ப அவமானகரமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த 9 நபர்களில் ஒரு குவைத்தியும் இருப்பது தான் மிக வேதனைக்குரியது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. குவைத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களுமே குவைத்தில் இருந்துக்கிட்டு எந்த தவறையும் செய்யாதீங்க. நாளைக்கு ஒரு சட்டம் குவைத்தில் வந்து வருது. இந்த சட்டத்தின் அடிப்படையில் குவைத்தில் போதைப்பொருள் பயன்படுத்துகிறவங்க, போதைப்பொருள் விற்பனை செய்கிறவங்க, போதைப்பொருளை கடத்தி அதை வியாபாரம் செய்கிறவங்க, அதே போல் பெண்கள் போன்ற மாஃபியாக்கள், அதாவது பெண்களை பயன்படுத்தக்கூடிய மாஃபியாக்களுமே குவைத்தில் வந்து கடுமையான சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படுவாங்க. அதாவது மரண தண்டனை வரைக்கும் அவர்களுக்கு கிடைக்கும். இந்த போதைப்பொருள் கடத்தல், அதே போல் விற்பனை, அதை பயன்படுத்துகிறவங்க எல்லாத்துக்குமே சேம் தண்டனை வந்து கிடைக்கும். ஸோ குவைத்தில் போதைப்பொருளை யூஸ் பண்ணக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப சேஃபாக இருங்க. தேவையில்லாத பழக்கங்களுக்கு அடிமையாகி உங்களுடைய வாழ்க்கையை குவைத்தில் வந்து தொலைச்சிடாதீங்க. அடுத்து குவைத்தில் ஒரு வெளிநாட்டவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது நான் வந்து ஒரு கத்தாமா விசால காதி விசால இருக்கிறேன், நான் கோல்டு எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி. குவைத்தை பொறுத்த வரைக்கும் கோல்டு எடுக்கிறதற்கு வேலை அப்படிங்கிறது தகுதி கிடையாது. யாராக இருந்தாலும் குவைத்தில் தங்கம் வாங்கலாம். ஒவ்வொரு நாட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஒவ்வொரு அளவுகள் வந்து கொண்டு போகிறதற்கு அனுமதி கொடுத்துருப்பாங்க. இந்தியர்களாக இருந்தாங்கன்னா ஆண்களுக்கு 50,000மும் பெண்களுக்கு 1,00,000 ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகளை கொண்டு போகிறதற்கு வந்து அனுமதி இருக்குது. ஸோ அந்த அளவில் நீங்கள் இந்தியராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகலாம். எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. அடுத்த தகவல், குவைத்தில் ஒரு வெளிநாட்டவர்கிட்ட 500 தினார் லஞ்சம் கொடுக்கலனா உன்னையே நான் நாடு கடத்திடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரி மிரட்டி அந்த நபரை நாடும் கடத்தியிருக்காங்க. தற்பொழுது உள்துறை அமைச்சகத்தினுடைய வழக்கு விசாரணையின் பொழுது இது தெரிய வந்திருக்கு. அந்த அதிகாரிக்கு தற்பொழுது மிக கடுமையான தண்டனை வழங்கப்படும். ஏன்னா தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி வெளிநாட்டவர்கிட்ட இந்த மாதிரி லஞ்சம் கேட்டு அவரை நாடு கடத்தியிருக்கிறது தெரிய வந்ததுனால. அதே போல் இந்த விசாரணையில் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறத விரிவாக அறிக்கை தாக்கல் செய்து அந்த பதிக்கப்பட்ட வெளிநாட்டவரை திரும்பவும் குவைத்திற்கு வேலைக்கு அமர்த்துவது சம்பந்தமாக உள்துறை அமைச்சகம் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. குவைத்தில் எந்த ஒரு தவறு நடந்தாலும் உள்துறை அமைச்சகம் அதே போல் குவைத்தினுடைய எமர்ஜென்சி நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்புங்க.